ரெண்டு மலையாடுகள் ஒரு சின்ன பாலத்தை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. அந்த பாலம் எப்படின்னா, ஒரு மரம் விழுந்ததுனால பாலமாக பயன்பட்டுட்டு வந்தது. கீழே தண்ணி அதிகமாக ஓடிட்டு இருந்தது. எதிர் எதிர் வந்த ஆடுகள் ஒன்னோட ஒன்று சண்டை போட ஆரம்பிச்சது. நீ பின்னாடி போ, அப்போதான் என்னால் போக முடியும் அப்படின்னு. ஆனால் ரெண்டுமே ஒத்து போகாமல் தன்னுடைய கொம்புகளால் சண்டை போட்டு ஒன்னோட ஒன்று பின்னி கீழே விழுந்து இறந்து போயிடுச்சு. சில நேரம் நம்மளும் இப்படி தான் சில முடிவுகளை சந்திக்கிறோம். விட்டு கொடுக்கறதுனால நம்ம எந்த விதத்துலையும் குறைஞ்சு போக போகிறதில்ல. கோவப்படுறதுனால நமக்கு தப்பான ஒரு முடிவு தான் கிடைக்கும். முட்டாள்கள் தான் கோவப்படுவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா நம்ம மனசில் இருக்கிற கோபம் வெளிவராது. விட்டு கொடுத்து வாழ்கிறவங்க எப்பயுமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க.